Seeman வந்து இங்க vijayalakshmiயோட கூத்தடிச்சிட்டு இருந்தார். எந்த மனிதனும் இந்த மாதிரியான வார்த்தையை கேட்கவே கூசுது. ஒரு ஆய்வாளரையே நீங்க தாக்குவீங்க அப்படின்னு கேட்டா அவ்வளவு வல்லமை படைச்சீங்களா? அவ்வளவு சட்டத்தெல்லாம் நீங்க மதிக்காத நடந்துக்குங்களா? பாவமா இருக்கிறாங்க. உலக அறிவே சுத்தமா கிடையாது அவங்களுக்கு. சில தொண்டர்களை கூட வச்சுக்கிட்டு நீ அலப்பறை பண்ணிட்டு இருக்கிற, கூடிய சீக்கிரத்துல நீயே காணாம போயிடு. இந்தியாவுல ஒரு கட்சியினுடைய தலைவர் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது, நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட தலைவர்.
APC NEWS TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஆசிரியர் NK மூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார். அவர்கிட்ட சின்ன கலந்துரையாடல். சார் வணக்கம்.
வணக்கம்.
Seeman பற்றிய பாலியல் வழக்கை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது அவருடைய பழைய வழக்கு, 2011 வந்து நடந்த சப்ஜெக்ட் இது. 2009 2010 இலங்கையில மிகப்பெரிய அளவுல துயர சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்தப்ப விடுதலை புலிகள் அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல இந்திய பேரரசு உலக வல்லரசுகள்லாம் சேர்ந்து விடுதலை புலிகள் என்ற ஒரு அமைப்பை போட்டு நசுக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களை கொத்து கொத்தாக கொலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல 2009 2010 Seeman வந்து இங்க vijayalakshmiயோட கூத்தடிச்சிட்டு இருந்தாங்க. அது சம்பந்தமான வழக்கு தான் இது. அதாவது vijayalakshmi கூட பொண்டாட்டி அப்படின்னு சொல்றது பொல்லாதவன் இல்லை, பெரும் பொல்லாதவனா, அது என்னென்னவோ சில டைலாக்லாம் வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு, அப்புறம் மீனாட்சி அம்மன் கோவில்ல போய் நின்றுட்டு மாலை மாத்திக்கிட்டு vijayalakshmiயுடைய அம்மா கூட உணவு ஊட்டிக்கிட்டது, இப்படி நிறைய எவிடன்ஸ், நிறைய ஆதாரங்கள் அந்த காலகட்டத்துல போட்டோல அந்த அம்மா எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல அவர் பணமும் அவருக்கு அந்த அம்மாட்ட பறிச்சிருக்கிறதா சொன்னேன். அது சம்பந்தமான வழக்கு. பணம் பறிச்சிருக்காரு, பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணி அந்த அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காரு.
ஆனா வந்து பாலியல் ரீதியா நான் துன்புறத்துல நேற்று பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு, நான் வயசுக்கு வந்த பொண்ணை கூட்டிட்டு போய் நான் ரேப் பண்ணல, என் கூட அவங்க ஆசைப்பட்டு தான் வந்தாங்க, அது எப்படி பாலியல் குற்றமாகும்னு கேள்வி கேட்கிறாரு.
இது ஒரு அறிவு நாணயம் உள்ள எந்த மனிதனும் இந்த மாதிரியான வார்த்தையை கேட்கவே கூசுது. சுத்தீர பெண்களை புடைசூழ பின்னாடி நிக்க வச்சுக்கிட்டு பெண்களை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை பத்தி கேவலமா பேசுறதுன்றது வந்து இருக்குது இல்ல. இதை விட ஒரு அநாகரிகமான மனிதர்கள் உலகத்துல நீங்க யாரையாவது பார்த்துருக்க முடியுமா? நான் கேட்கிறேன், நீலாங்கரை வீட்டுல போலீஸ் சம்மன் வந்து ஒட்டுது. சம்மன் ஏன் கொடுக்க கூடாது? வீட்டுல ஆள் இருந்தா கொடுக்க வேண்டியதுதானே. நீ ஆள் உயர பெரிய கேட்டு போட்டு வச்சிருக்க, நீ போன உள்ள செக்யூரிட்டி அது இது, நீ ஏற்கனவே பிரச்சனைக்குரிய நபர், உன்கிட்ட போலீஸ் எப்படி நடந்துக்கும்? உன் வீட்டுல செய்ய வேண்டிய வேலையை சம்மனை ஒட்டிட்டாங்க. சம்மனை ஒட்ட வேண்டியதை ஒட்டிட்டாங்க. என்ன பண்ணணும் நீங்க? அப்படிலாம் நீங்க கிழிக்க கூடாது, சட்டப்படி அது தவறு. சம்மனை நாங்க படிச்சுட்டோம், நாங்க கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது சட்டப்படி தவறு.
ஒட்டுறதுதான் உன் வேலை, அதுக்கப்புறம் என்னோட இது.
அதுதான் அது நீங்க வந்து வசனத்துக்கு வேணுமானா பேசலாம். அப்படி ஒட்டுறத அப்படி கிழிக்கணும், எந்த நோக்கத்தோட கிழிக்கிறீங்கன்றது தான் அங்க உள்நோக்கம். சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க படிச்சுட்டீங்க ரைட்டு கிழிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீங்க ஒட்டிய சில நிமிடங்கள்லயே கிழிக்கிறீங்க. அதை நாங்க படிக்கிறதுக்காக கிழிச்சோம் அப்படின்னு அந்த அம்மா ஒய்ஃப் சொல்றாங்க.
அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க.
அது படிக்கிறதுக்காக கிழிச்ச மாதிரியா கிழிக்கிறாங்க? அந்த வீடியோவை திரும்ப நீங்க ஒரு தடவை போட்டு பாருங்க. படிக்கிறதுக்காக கிழிச்ச மாதிரியா கிழிக்கிறாங்க? பிட்டு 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 பிட்டா கிழிச்சு சுத்தம் செய்யறாங்க. அப்ப நீங்க சட்டத்தை மதிக்கல. நீங்க அதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீயாவது போலீஸாவது சட்டமாவது உங்க சம்மன்லாம் எங்க காலுக்கு தூசிக்கு சமண்டா அப்படின்ற அந்த நினப்பு தான் உங்களை வந்து கெடுக்குது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! ஒரு 20 குண்டு உள்ள ஒரு துப்பாக்கிய ரிட்டையர்டு ஆர்மி ஆபீசரு எது தற்காப்பு?
அது தற்காப்புக்காக தான் வச்சிருக்காரு.
அதாவது தற்காப்புன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல வச்சுக்கிறது. உங்களுக்கு வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு, உங்க குடும்பத்துக்கு ஏதாவது பாதிப்பு வரும்போது நீ அதை வந்து பயன்படுத்துறதுக்கு பேர் தான் தற்காப்பு. நீ இன்னொரு ஆளுக்கு செக்யூரிட்டியா போய் வேலை செய்யறதுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு பேர் தற்காப்பு கிடையாது.
அவர் காவலாளி இல்லை, என்னோட நண்பன் தான். என் மேல அபிப்பிராயத்துல வந்திருக்காரு.
எதுவா இருந்தாலும் ஒரு வீட்டுல நீ துப்பாக்கியோட வச்சுட்டு நிக்கிறது வந்து தப்பு, செக்யூரிட்டிய. ரெண்டாவது போலீஸை போய் கை நீட்டுறீங்க. நீங்க கீழ்ச்சது மட்டும் கிடையாது. அப்ப எந்த நோக்கத்துக்காக நீங்க பண்ணிருக்கிறீங்கன்னு தெரியுதாப்ப? இது வந்து போலீஸை வந்து உள்ள நோரா, நீங்க அந்த வீடியோவை திரும்ப ஒரு போட்டு பாருங்க.
காவல் ஆய்வாளர் வரும்போது
போலீஸ் போய் தாக்க போறாரு. காவல்துறையினுடைய இன்ஸ்பெக்டரையே, ஒரு ஆய்வாளரையே உங்களால தாக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன உள்நோக்குங்க?
அவருக்கு உள்நோக்கம் இருக்கு.
அதுக்கு எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் அது. ஒரு ஆய்வாளரையே நீங்க தாக்குவீங்க அப்படின்னு கேட்டா அவ்வளவு வல்லமை படைச்சீங்களா? அவ்வளவு சட்டத்தெல்லாம் நீங்க மதிக்காத நடந்துக்குங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பண்றீங்க? பேட்டி கொடுக்குறீங்க ஊடகத்துல. ஊடகத்துல நீங்க கேட்ட கேள்வி மாதிரிதான். எவ்வளவு அநாகரிகமான பதில் அது. யாராவது ஒரு பெண்ணை பெத்தவங்க, அறிவு உள்ளவங்க இதை ரசிக்க முடியுமா? ஒரு கட்சியினுடைய இது மூன்றாம் தர நபரா நீ ஒரு கட்சியினுடைய தலைவர், உனக்கு பின்னாடி வந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறதா, கூழ் முட்டைகள் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிற பூரா கூழ் முட்டைகள்.
ஆனாலுமே இப்ப அந்த பெண்களுமே அவங்களுமே அந்த வீரப்பனோட மகன் சொல்லிக்கிறவங்க அவங்க அவ்வளவு ஆவேசமா நேத்து பேசுறாங்க.
ஏமா எல்லாம் பேசுவாங்கம்மா. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா பைத்தியகாரத்தனத்துக்கு பின்னாடியும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்க ரோட்ல நின்னு போற வர பஸ்ஸ ஒருத்தன் குடிச்சிட்டு மறிச்சான்னு வச்சுக்க, நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம பசங்க அங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? சூப்பர் மச்சி, என்ன வேலை பண்றான் பார், என்ன ஓடுற பஸ் ஒத்த கையால் நிறுத்துறான் பார் அப்படின்னு சொல்லி ரசிப்பான். எல்லாருக்கும் நம்ம ஊர்ல ரசிகர்கள் இருக்கான். புரியுதுங்களா? இது ஒரு மன நோய். நீங்க அந்த கட்சிக்காரர்கள்ட்ட நீங்க தெளிவா உட்காந்து பேசி பாருங்க யார்கிட்டயாவது. நான் இப்ப வெளியில வந்த தம்பிகள்கிட்ட கொஞ்சம் பேர்த்துக்கு நான் உட்காந்து பேசினேன். பேசும்போது பாவமா இருக்கிறாங்க. உலக அறிவே சுத்தமா கிடையாது அவங்களுக்கு. உலக அறிவே சுத்தமா கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு உலக அறிவே சுத்தமா கிடையாது.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, என் மேல வந்து திமுகவுக்கு பயம், என்னோட பிம்பத்தை உடைக்கிறதுக்காக அரசு என் பின்னாடி இவங்களா இருக்காங்க, இவங்கள அவ்வளவு நாள் வராம அப்ப
திமுக பண்ற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது seeman பேசுனதுல எனக்கு பிடிச்ச ஜோக் இதுதான். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மிக அற்புதமான ஜோக் இது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிடர் முன்னேற்ற கழகம்ன்றது என்ன தெரியுமா? நல்லா நீங்க அதனுடைய வரலாறு பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த வரலாறு ஒரு ஒரு கட்சியா திமுகவை எதிர்த்து தொடங்கின எந்தெந்த கட்சி, திமுக தொடங்கும் போது காங்கிரஸ் பெரிய கட்சி, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை என்ன? அதற்கு அடுத்தது திமுகவை எதிர்த்து தொடங்கின மதிமுக, வைகோனுடைய கட்சி, இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? அதற்கு அடுத்தது திமுகவை எதிர்த்து தொடங்கின தேமுதிக, விஜயகாந்த் தொடங்கினார், அவர் ஒரு 10% வரல ஓட்டு வாங்கினார், இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? அதற்கு அடுத்தது தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி, இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து பூரா செல்லு அடிச்சுட்டே இருக்கு. இந்தியாவுல ஒரு கட்சியினுடைய தலைவர் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது, நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட தலைவர் சீமான் மட்டும்தான் இந்தியாவிலேயே. எனக்கு தெரிஞ்சு என் அறிவுக்கு எட்டன வரலும் இது வரலும் நிறைய ஊழல் வழக்கு இருக்கும். ஜெயலலிதா மேல ஒரு ஊழல் வழக்கு இருந்தது, சசிகலா மேல ஊழல் வழக்கு இருந்தது, கலைஞர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க, எல்லா தலைவர்கள் மீதும் ஊழல் வழக்கு அது இது நிறைய இருந்தது. ஆனா இந்தியாவிலேயே பாலியல் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் அறிவித்த ஒரு தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டுமே. அவ்வளவு யோகிவான். அந்த யோகிய சிகாமணியே திமுக எங்களுக்கு வந்து எதிராளி, திமுக என்னை கண்டு அஞ்சுது, பயப்படுது அப்படின்னு சொல்லி திமுக வரலாறு இது. திமுகவை எதிர்த்தவர்கள் அவர்கள் தான் மண்ணை இது பண்ணி பார், நீ என்ன பண்ற, உன்னுடைய எச்சியை தீர்த்துக்கிறதுக்காக நீ விளையாடின விளையாட்டுக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்களை பேரணியா கூப்பிட்டு போற. இங்க ஸ்டேஷன் பக்கத்துல வந்து ஒரு 1000 பேர் கிட்ட நிக்க வச்சுட்டு, அதுக்கடுத்து வடபழனியில எல்லாரையும் போனை போட்டு வாங்க வாங்கன்னு வர வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் முன்னாடி விட்டு நடக்க விட்டு நீ பேரணியில அப்படியே ஊர்ந்து நடந்து வந்து ஸ்டேஷனுக்கு வர. இது உண்மையிலே வெக்கப்படணும். நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன், பாத்துக்கே பாத்துக்கே நானும் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி வடிவேலு ஒரு காமெடியில பண்ணுவாங்க இல்ல, அந்த மாதிரி அசிங்கமான ஒரு பொழப்புக்கு இவ்வளவு பேர்த்த ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு பாதுகாப்புக்காக கூட்டு போய் நின்னு என்னை தொட்டு பார் பாப்போம், என்னை கையை வச்சு பார் பாப்போம், என்னை அரெஸ்ட் பண்ணிடுவியா நீ, என்னை கைது பண்ணிடுவியா நீ அப்படின்னு வீரவசனம் பேசுறது இருக்குது இல்ல, கேவலமான புத்தி அது, இழிப்பிறவி. நீ அரசியலா ஃபைட் பண்ணியிருந்த அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அரசியலா பேசுற அப்படி இப்ப நீங்க பெரியார பேசுறீங்க, அவர் பெரியார பத்தி நீ நல்ல கருத்து பேசல. செத்து 53 வருஷம் ஆன ஒரு கிழவனை நீ தொட்டதுனால இன்னைக்கு கெட்டுக்கிட்டு இருக்க, புரியுதா? இப்ப அவதூறு அவதூறு, அதுல ஒரு நேர்மையான கருத்து, ஒரு நேர்மையான விவாதம், நேர்மையான வாதம் அதெல்லாம் கிடையாது. அப்ப உன்னால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சரியான ஒரு அரசியல் உன்னால பண்ண முடியாம சும்மா அந்த உணர்ச்சியை தூண்டுற அளவுக்கு அப்படி கூப்பிட்டு தொட்டு பார் பார்ப்போம், வெட்டி பார் பார்ப்போம், கையை வச்சு பார் பார்ப்போம், எனக்கு எதிரி நான் தான், என்னென்னவோ வசனம். இப்படி வசனத்தை பேசி பேசி பேசியே அந்த ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி வசப்பட்ட சில தொண்டர்களை கூட வச்சுக்கிட்டு நீ அலப்பறை பண்ணிட்டு இருக்கிற. கூடிய சீக்கிரத்துல நீயே காணாம போயிடுவ. உன் அழிவு நீயே தேடிக்கிட்ட, வேற யாரும் கிடையாது. சீமானுடைய அழிவு சீமானே, வேற யாரும் கிடையாது.
முந்தைய காலத்துல அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இதை பத்தி யாரும் எதுவும் பேசல. திமுக ஆட்சி காலத்துல மட்டும் இதை பத்தி பேசுறாங்களே, அதனால திமுக என்னை வந்து எதிர்க்குது அப்படின்ட்டு சீமான் அவர்கள் சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது ஜெயலலிதா ஆட்சியில இந்த வழக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படும், முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது இந்த வழக்கை நீங்க வந்து இலை மலர்ந்தால் இலை மலர்ந்தால் ஈழ மலரும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு ஆதரவா போய் பிரச்சாரம் பண்ண போனேன்.
இதுக்காக தான் பிரச்சாரம் பண்ண போனேன். இந்த வழக்கு தூசி திட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பிரச்சாரம் பண்ண போனேன். அதுக்காக அந்த வழக்கு அப்படியே அது பெண்டிங்ல இருந்தது. அதுக்கு அடுத்தது எடப்பாடியார் தலைமையில கவர்மெண்ட் இருந்தது. அப்பவும் அவங்க கண்டுக்கல. ஆனா நாம கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் ஆட்சியில எடுத்துக்கிட்டாங்க, யார் ஆட்சியில எடுத்துக்கல அப்படின்னு. பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் மீது நீண்ட நாள் கழிச்சு கூட ஒருத்தர் நடவடிக்கை எடுப்பாங்க. அது என்ன இருக்கு? புகார் குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா? அந்த பெண்ணுகிட்ட நீங்க வந்து அந்த பொண்ணு தொடர்ந்து vijayalakshmi தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்குது, உன்னை திட்டி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்ப இந்த சமூகத்துல கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, நாதியே இல்லையா? ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு யாருமே இல்லைன்னு வச்சுங்க. ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணுக்கு பக்கத்தில் நின்று ஆறுதலா ஒரு அரசாங்கம் கேள்வி கேட்கறதுல நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன தவறு இருக்குது? இதை கண்டு வந்து திமுக என்ன வந்து கொண்டாந்து நிறுத்தி விடுது, திமுக எனக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தி விடுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறது வந்து இது ஒரு பெரிய அபத்தம். அதாவது கோழைத்தனம். ஒரு கற்பழிப்பு கேஸ, பாலியல் வழக்க நீங்க ஒரு அரசியலா மாத்தி அதை வந்து என்னன்னு கேட்டா உங்களுக்கு பாதுகாப்பு தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. இது நீண்ட நாளைக்கு நீடிக்காது. இதையெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல இதெல்லாம் வந்து அடிபட்டு போயிடும். கூடிய விரைவில் நீங்க நீதிமன்றம் மூலமாவே, இப்ப நேத்து வந்து போயிட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இவர் வந்து ஆஜராகி விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த விளக்கம் குற்றப்பத்திரிகையா நீதிமன்றத்துக்கு விரைவில் தாக்கல் பண்ணுவாங்க. நீதிமன்றம் அதுக்கான சரியான
3 மாசம் நடக்க வேண்டிய கேஸ 3 நாள்ல முடிக்கணும்னு ஏன் அவ்வளவு துடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
எப்ப என்ன 3 மாசம் கழிச்சு முடிக்கதானே போறோம். நீ 3 மாசம் கழிச்சு கூட வந்து சொல்லதானே போற, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் நீ முறையிடுற. என்ன முறையிட போற? டெல்லியில போயிட்டு கைது பண்ணக்கூடாது, என்ன சீமானை கைது பண்ணுவதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்க போற. அந்த கோரிக்கை அங்க டெல்லியில உங்க ஆட்கள் இருக்காங்க, பிஜேபி காரங்க இருக்காங்க, RSS காரங்க இருக்காங்க, அவங்க மூலியமா அதனுடைய நிறைவேறும், தடை வாங்கிட்டு வர போற. அது நேத்து ஏன் போறதுக்கு நீ பயந்த அப்படின்னு சொல்லி கேட்டா, நேத்தே உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டாப்ல, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கூட போயிட்டு நேரத்துல கைது பண்ணோம்னா அவங்க உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது வந்து அசம்பாவிதம் ஏதாவது நடந்துரும், அதனால போலீஸ் வந்து பயந்துச்சு அப்படின்னு சொல்லி நீ காட்டுற.
தொண்டர்கள்.
அப்படிலாம் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் தெளிவா காய் நகர்த்துவார். என்ன இந்த தண்டனையை ஸ்டாலின் கொடுக்க மாட்டார், நீதிமன்றம் கொடுக்கும். யார் கொடுப்பாங்க? நீதிமன்றம் கொடுக்கும். நீதிமன்றம் கொடுத்த பின்னாடி என்ன ஆகும்? எப்ப வேண்டுமானாலும் கைது செய்வாங்க. அது உடனே அப்ப கூட உடனே கைது செய்ய மாட்டாங்க. தலைக்கு மேல ஒரு கத்தியை தொங்க விட்டுருவாங்க. என்ன ஒரு கான்ஸ்டபிள் பார்த்தாலும் நீ மூத்திரம் வரணும். எங்கேயாவது உன் வாசல்ல ஒரு கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓ நம்மளதான் கைது பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மூத்திரம் வந்துடும். அந்த அளவுக்கு ஸ்டாலினுடைய நடவடிக்கை துரிதமா இருந்துட்டு இருக்குது. அதனால விரைவில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார். அதற்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.